துலாம் ராசிக்காரங்க அமைதியான தோற்றம், அலட்டி கொள்ளாத இயல்பான மனநிலையை கொண்டவங்க, மற்றவங்க கிட்ட அன்பு செலுத்தக்கூடியவங்க, நல்லவங்க யாரு கெட்டவங்க யாருன்னு எடை போட தெரிஞ்சவங்க, உண்மை நியாயத்திற்கு மட்டுமே என்றைக்குமே துணை நிற்பாங்க. அன்பால் ஏமாறக்கூடிய நபர்கள் தான் துலாம் ராசிக்காரங்க. பாசத்தால் பல இடங்களில் அசிங்கப்பட்டு அவமானப்பட்டிருப்பீங்க. இதை நினச்சி தனியாக இருக்கும்போது மனதளவில் வேதனையும் பட்டிருப்பீங்க. தன்னுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவாங்க துலாம் ராசிக்காரங்க. இதனால பார்க்குறவங்க எல்லாருமே வந்து துலாம் ராசியா, இவங்களுக்கு என்னப்பா சூப்பராக இருக்கிறாங்க, இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் உங்கள் வீட்டில் சாப்பாட்டு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். கஷ்ட காலத்தில் திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது. ஏதோ தட்டு தடு மாதிரி எந்திரிச்சு நிற்கிறப்ப உங்களை குறை சொல்கிறதுன்னு நிறைய பேர் தேடி வருவாங்க. புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க, பூ போல மனசு, கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பை மட்டும் காட்டக்கூடியவங்க, எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிக்கணும் அப்படிங்கிறக்காக வந்து கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க. துலாம் ராசிக்காரங்களுக்கு சனி பெயர்ச்சி ஸ்டார்ட் ஆயிருச்சு. ஐயையோ சனி பெயர்ச்சி ஸ்டார்ட் ஆயிருச்சா, நம்ம வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு, நம்ம கடந்த காலகட்டங்களில் நிறைய கஷ்ட துன்பங்களை அனுபவிச்சிருக்கிறேன், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலையாவது என் வாழ்க்கையில் நல்லது நடக்க போகுதுன்னு நினச்சிட்டு இருந்தேன், இது வரைக்கும் என் வாழ்க்கையில எந்த ஒரு நல்லதுமே நடக்கலை அப்படின்னு தான் வந்து துலாம் ராசிக்காரங்க நிறைய பேர் புலம்பிக்கிட்டு இருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய தலைவிதி முழுவதுமாகவே மாறப்போகுது. ஏன்னா வந்து மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐந்து கிரகங்களுடைய சேர்க்கை இருக்குது. இது உங்கள் வாழ்க்கை நிலையை முழுவதுமாகவே மாற்றப்போகுது. இதை நம்ம ஜோதிடத்தில் சதுர்கிரக யோகம்னு சொல்லுவோம். மீன ராசியில் சூரிய பகவான், புதன் பகவான், ராகுகேது பகவான், சுக்கிர பகவான், சனி பகவான், இவங்க அஞ்சு பேரும் மீன ராசியில் ஒன்றாக சஞ்சாரம் பண்ணுறாங்க. இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அரிய நிகழ்வாகவே பார்க்கப்படுது. ஏன்னா கடந்த காலகட்டங்களில் பொருளாதாரத்தில் எந்த ஒரு முன்னேற்றம் இல்லாத ராசினா அது துலாம் ராசிக்காரங்க. குடும்பத்தில் பிரச்சனை, தொழிலில் பிரச்சனை, வேலை செய்யக்கூடியவங்கள பிரச்சனை, கல்வியில் பிரச்சனை, இந்த மாதிரி நிறைய பிரச்சனை எல்லாமே சந்திச்சிருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்கள் இருந்து நீங்கள் எதையெல்லாமே இழந்துட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறீங்களோ அதெல்லாமே மீண்டும் உங்களுக்கு சனி பெயர்ச்சி மூலமாகவும் குரு பெயர்ச்சி மூலமாகவும் கண்டிப்பாக நீங்கள் அனைத்துமே வந்து பெற்று விடுவீங்க. கடந்த காலகட்டங்களில் துலாம் ராசிக்காரங்க தங்களுடைய வாழ்க்கையில் நல்லது நடக்க போகுதுன்னு நினச்சிட்டு இருந்திருப்பாங்க. ஆனால் உங்களுக்கு அந்த டைமில் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான். புதுசாக ஒரு பிரச்சனையும் கஷ்டமும் உங்களை தேடி வந்திருக்கும். துலாம் ராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க, சொத்துக்களை இழந்தாங்க, தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையுமே கடந்த காலகட்டங்களில் இழந்திருக்காங்க. எல்லாத்தையுமே இழந்துட்டு நான் மட்டும்தான் உயிரோடு இப்போ நிற்கிறதா இருக்குது, எனக்கு வாழவே பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியலை சாமி, தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூடயே கூட்டிகிட்டு போயிரு, நான் இவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கப்புறம் எனக்கு வாழ்க்கையில் வாழணுங்கிற எண்ணம் சுத்தமாகவே போயிருச்சு. உங்கள் மனசில் கவலையும் துன்பம் தான் அதிகமாகவே இருக்குது. நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையுமே தடுப்பதற்காக வந்து உங்கள் கூட இருக்கிறவங்க நிறைய நபர் வந்து முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்கள் என்னப்போ பண்ணுங்க, எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தன் வேலையில் மட்டும் குறிக்கோளாக இருக்கக்கூடியவங்க தான் துலாம் ராசிக்காரங்க. நீங்கள் என்றைக்குமே மற்றவங்களை நம்பி இருக்க மாட்டீங்க. நம்மளால் மற்றவங்களுக்கு கடுகளவு கூட துன்பம் வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க தான் நீங்கள். கொடுத்து கொடுத்து சிவந்தக்காரங்களுக்கு சொந்தக்காரங்க. உங்ககிட்ட இருந்தது அப்படின்னா எடுத்து கொடுத்துட்டு போயிட்டே இருப்பீங்க.
மற்ற ராசிக்காரங்களை மாதிரி சொல்லி காட்டிக்கிட்டு இருக்க மாட்டீங்க. ஏன்னா துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் சனி பயிற்சிக்கு அப்புறம் பயப்படுறது பார்த்தீங்கன்னா அந்த ராகு கேது பயிற்சி நினச்சி தான் துலாம் ராசிக்காரங்க பெரும்பாலும் பயப்படுறாங்க. ஏன்னா சனி பகவான் வந்து நல்லது பண்ணுவார், கெட்டது பண்ணுவார், ஆனால் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஆனால் ராகு கேது என்ன பண்ணுவார்னே தெரியாது, அதை கண்டே பிடிக்க முடியாதுன்னு தான் நினச்சிட்டு இருப்பீங்க. ஆனால் வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு இவங்க இரண்டு பேருமே சேர்ந்து நல்ல நல்ல மாற்றங்களை எல்லாமே உங்களுக்கு அள்ளித்தர போகிறாங்க. ஏன்னா மே பதினெட்டாம் தேதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராகு கேது பயிற்சி நடக்குது. இது மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு ராஜயோகத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே உங்களுக்கு பார்க்கப்படுது. ஏன்னா குரு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இரண்டாம் இடத்திலிருந்து மூன்றாம் இடத்துக்கு போய் வக்ர நிவர்த்தி ஆகிறாரு. இதனால வரக்கூடிய நாட்களில் உங்கள் பொருளாதாரத்தை நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது இருக்க போது, ஏதோ கடந்த காலகட்டங்களில் ஒரு பத்தாயிரம் சம்பளத்துக்கோ பாஞ்சாயிரம் சம்பளத்துக்கோ வேலைக்கு போயிட்டு இருந்திருப்பீங்க. என்னடா நம்ம லைஃப் இப்படியே போகுது, ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருந்திருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் உங்கள் தகுதிக்கேற்ப வேலைங்கிறது நிச்சயமாக கிடைக்க போகுது. நீங்கள் ஒரு அரசாங்க வேலைக்கு கடந்த காலகட்டங்கள் ட்ரை பண்ணியிருப்பீங்க. ஒரு ரெண்டு மார்க் பத்தில், மூணு மார்க் பத்தில், இந்த மாதிரி ஏதாவது ஒரு சூழ்நிலையால் அந்த கவர்மெண்ட் வேலைங்கிறது உங்களுக்கு கிடைக்காம போயிருக்கும். இனி வரக்கூடிய நாட்களில் நீங்கள் கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதும் போது அந்த வேலைங்கிறது நூற்றுக்கு சதவீதம் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்க போகுது. நீங்கள் ஒரு ஐடி ஜாப்போ, பிரைவேட் ஜாப்போ, பேங்க் எக்ஸாமோ நீங்கள் எங்கே ட்ரை பண்ணாலும் உங்கள் தகுதிக்கு ஏற்ப வரக்கூடிய நாட்களில் நிச்சயமாக அந்த வேலைங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். இனி தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டும் இல்லாமல் தொழிலை நீங்கள் செய்யக்கூடிய முயற்சி அனைத்தும் உங்களுக்கு முழுவதும் வெற்றியாகவே மாறும். சனி பகவானின் பார்வை உங்களுக்கு நேரடியாகவே இருக்குது. இதனால வருமானம் உங்களுக்கு பல வழிகளில் வரும். தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள், புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும். ராகு கேதுவால உங்களுடைய செல்வாக்கு உயரும், உடல் ஆரோக்கியம் மேம்படும், சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக உங்கள் தொழில் வாழ்க்கையிலையும் சரி, இல்லற வாழ்க்கையிலையும் சரி நிறைய நபர்கள் தொல்லை கொடுத்துருப்பாங்க. இனி அவர்களுடைய தொந்தரவுங்கிறது இனி இருக்காது. நீங்களும் ஒரு கம்பெனியில் கிட்டத்தட்ட ஏழு எட்டு வருஷமாக வேலை செஞ்சுருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு சரியான ஒரு அங்கீகாரமோ ஒரு பதவி உயர்வோ சம்பள உயர்வோ எதுவுமே கிடைச்சிருக்காது. உங்களுக்கு அப்புறம் வேலைக்கு வந்த எல்லாருக்குமே வந்து இந்த மாதிரி சலுகை எல்லாமே கிடைக்கும் போது ரொம்ப வந்து மனவேதனைப்பட்டிருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய ஆதரவும் சம்பள உயர்வு, பதவி உயர்வு போன்றவை எல்லாமே வரக்கூடிய ஒரு ஆறு ஏழு மாதங்களில் நடக்க போகுது. இனி தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு ஏற்படும். உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும். அந்தஸ்தில் நீங்கள் எதிர்பார்த்த உயர்வை அடைய போகிறீங்க. தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டும் இல்லாமல் சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்குவீங்க. உற்பத்தியில் இருந்த தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க. வரக்கூடிய நாட்களில் விற்பனை அதிகமாகும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். நீங்கள் செய்யக்கூடியது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு ஏற்படும். திருமணமாகாத துலாம் ராசிக்காரங்களுக்கு கடந்த காலகட்டங்களில் திருமண நிலை அப்படிங்கிறது ஏதாவது ஒரு சூழ்நிலையில வந்து தள்ளி தள்ளி போயிட்டே இருந்திருக்கும். இனி வரக்கூடிய ஒரு ஆறு ஏழு மாதங்களில் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு அமையும். வாழ்க்கை துணையை இழந்த துலாம் ராசி ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து மறு வாழ்க்கை இரண்டாவது திருமணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு குழப்பத்திலே இருப்பீங்க. அப்படி இரண்டாவது திருமணம் பண்ணும்போது சமூகம் நம்மளை ஏதாவது சொல்லுவாங்களா, தப்பாக சொல்லுவாங்களா அப்படிங்கிற அதை இதையும் போட்டு நினச்சிட்டே இருப்பாங்க.
அதை பற்றி யோசிச்சுட்டு இருப்பாங்க. ஆனால் இப்போ இருக்கக்கூடிய பொருளாதார சூழ்நிலையும் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தையும் வச்சு பார்க்கும்போது கண்டிப்பாக ஒரு சிங்கிள் பேரண்டால் சர்வே பண்ணுறது ரொம்ப ரொம்ப கடினம். நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு மறுவாழ்க்கை அப்படிங்கிறது உங்களுக்கு விரைவில் அமைய போகுது. குழந்தை பாக்கியத்திற்காக இயங்கியவர்களுக்கு சனி பெயர்ச்சி மூலமாக உங்களுக்கு உடல் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் முழுவதுமாகவே நிவர்த்தியாகி உங்களுக்கு விரைவில் பிள்ளை பேர் பாக்கியம் அப்படிங்கிறது உண்டாகும். பிரிந்து இருக்கக்கூடிய கணவன் மனைவிகள் டைவர்ஸுக்காக அப்ளை பண்ணிட்டு வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. நீங்கள் எல்லாமே ஒரு முறை சேர்ந்து பேசும்போது கண்டிப்பாக இன்னொரு ஆறு ஏழு மாதங்களில் மீண்டும் ஒன்று சேரக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு பிரகாசமாக இருக்குது. காதல் தோல்வியில் அதிகமாக தோல்வி அடையக்கூடிய ராசினா அது முழுக்க முழுக்க துலாம் ராசிக்காரங்க தான். ஏன்னா துலாம் ராசிக்காரங்க நீங்கள் போய் அதாவது சொல்லும் போது கண்டிப்பாக அது அதிகமாக ரிஜெக்ட் ஆகிட்டு இருக்கு. காதலுக்கும் துலாம் ராசிக்காரர்களுக்கும் செட்டே ஆகாது. இந்த மாதிரி நிறைய பிரச்சனை எல்லாமே சந்திச்சுட்டு வரீங்க. இனி வரக்கூடிய நாட்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் உங்களுடைய காதலை வெளிப்படுத்தும் போது நூற்றுக்கு நூறு சதவீதம் அந்த காதல் கண்டிப்பாக கைகூடும். வீட்லேயும் சொல்லும் போது பெற்றோர் சம்மத்தோடு உங்களுக்கு திருமணம் செய்து வைக்கக்கூடிய நல்ல ஒரு வாய்ப்பாக வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. வரக்கூடிய நாட்களில் கடினமான காரியத்தையும் சுலபமாக செஞ்சு முடிப்பீங்க. உங்ககிட்ட பணம் வாங்கிட்டு ரொம்ப நாட்களாக வந்து உங்கள் சொந்தக்காரங்க நண்பர்கள் எல்லாமே பணம் திருப்பி தராமல் ஏமாத்திட்டு இருப்பாங்க. இனி வரக்கூடிய நாட்களில் அவங்க உங்களுடைய பணத்தை திருப்பி தந்துருவாங்க. உங்கள் எளிமையான பேச்சு திறமையால் நீங்கள் அனைவரையுமே கவர்ந்து இழுப்பீங்க. சமூகத்தில் உங்கள் பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுது. சிலருக்கு படிப்பதற்காகவும் வேலை விஷயமாகவும் தொழில் விஷயமாகவும் வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்க போகுது. குடும்பத்தில் கடந்த ரெண்டு மூணு வருஷமாகவே வந்து எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே நடக்காது. விரைவில் உங்கள் குடும்பத்தில் திருமணம், சீமந்தம், புதிதாக வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க. கிரகப்பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சி எல்லாமே நடக்க போகுது. சிலர் வந்து தொழில் தொடங்கினாலும் முயற்சி பண்ணுவீங்க. அந்த முயற்சிக்கு எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ நீங்கள் எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு இரட்டிப்பு மடங்காக கிடைக்க போகுது. வேலையில் இருந்த பிரச்சனை தடுமாற்றம் அனைத்தும் மறைய போகுது. நீங்கள் கூலி வேலையை செய்கிறீங்களோ அல்லது பத்து பேரை வச்சு வேலை வாங்குறீங்களோ வேலையிலும் பேச்சிலும் கொஞ்சம் நிதானத்தை வரக்கூடிய நாட்களில் கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டும். இனி வரக்கூடிய நாட்களில் துலாம் ராசிக்காரங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு மிகப்பெரிய ஒரு அபரிவிதமான வளர்ச்சியாக இருக்க போது. உங்கள் சொந்தக்காரங்களும் உங்கள் நண்பர்களுமே பார்த்தீங்கன்னா உங்கள் மீது வந்து பொறாமை கொள்ள போகிறாங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து எல்லா விஷயத்தையுமே கொஞ்சம் ரகசியமாக வச்சுக்கோங்க. யாரிடையுமே எதையுமே ஷேர் பண்ணாதீங்க. நீங்கள் நல்லவங்க அப்படின்னு நினச்சிட்டு ஒரு விஷயத்த சொல்கிறீங்க அப்படின்னா அவர் போய் எல்லா பக்கமே சொல்லிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நிறைய நபர்கள் வந்து இருக்கிறாங்க. உங்களுக்கு கடன் பிரச்சனை அப்படிங்கிறது துலாம் ராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. ஏன்னா கடந்த காலகட்டங்களில் பொருளாதாரத்தில் பெருமாக எந்த ஒரு முன்னேற்றம் இருந்திருக்காது, தொழில் முன்னேற்றம் இருந்திருக்காது, அப்புறம் இந்த மாதிரி வேலை விஷயத்தில் கொஞ்சம் நெருக்கடி எல்லாமே இருந்திருக்கும். இதனால நிறைய அதிகமாக கடன் வாங்கக்கூடிய நிலைமைக்கு தள்ளப்பட்டிருப்பீங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்குள் நீங்கள் அடியெடுத்து வைக்கும் போது கண்டிப்பாக ஒரு பைசா கடன் இல்லாமல் அனைத்து விதமான கடனையும் கட்டி முடிக்கக்கூடிய அளவுக்கு உங்கள் வாழ்க்கையில் பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு ஏற்படும். உடல் ரீதியை பொறுத்த வரைக்கும் உங்களை அதிகமாக பயமுறுத்திட்டு வந்த அச்சுறுத்திட்டு வந்த நோய்கள் எல்லாமே உங்களுக்கு மருத்துவத்தால் விரைவில் விலக போகுது. ஏன்னா நீங்கள் ஒரு முப்பதாயிரம் சம்பாதிக்கிறீங்க அப்படின்னா அதில் குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, அப்பா அம்மா உடம்பு சரியில்லை, மனைவிக்கு உடம்பு சரியில்லை, உங்களுக்கு உடம்பு சரியில்லை, இந்த மாதிரி வந்து ஹாஸ்பிட்டலுக்கு ஏதாவது மாதத்தில் ஒரு ஐயாயிரம் ரூபாயிலிருந்து பத்தாயிரம் வரைக்கும் நீங்கள் செலவு பண்ணிட்டு இருக்கீங்க. விரைவில் உங்களுக்கு இந்த மாதிரி உடல் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் உங்களுக்கு முழுவதும் நிவர்த்தியாக போகுது. இரத்த கொதிப்பு, சர்க்கரை போன்ற நோய்கள் அனைத்தும் உங்களுக்கு விரைவில் கட்டுக்குள் வரும். ஆரோக்கியம் மேம்படும். குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் நீங்கி தம்பதிகள் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்குவீங்க. புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவீங்க, புதிய சொத்துக்கள் வாங்குவீங்க. நீங்கள் மாணவர்களாக இருக்கும் பட்சத்தில் வரக்கூடிய பத்தாம் வகுப்பு, பதினொன்றாம் வகுப்பு, பன்னெண்டாம் வகுப்பு பொறுத்தவரை நினச்சி நிறைய மாணவர்கள் பயத்தோடு இருப்பீங்க. நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு மதிப்பெண் அப்படிங்கிறது நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும்.